மாற்றுத்திறனாளிகளுக்கான விழுதுகள் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் விளிம்பு நிலை மக்களுக்கான ஆட்சியாக dravidam model ஆட்சியை நடத்தி வருகிறார் முதலமைச்சர் MK Stalin. அனைவருக்குமான அரசு என்பதன் உள்ளடக்கத்தில் அனைத்து மக்களும் இருக்கிறார்கள் என்பதை தனது ஒவ்வொரு திட்டங்களின் மூலமாகவும் மெய்ப்பித்து காட்டி வருகிறார் முதலமைச்சர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 25ஆம் தேதியன்று சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உடல் மனம் சம்பந்தப்பட்ட மறுவாழ்வு சேவைகள் வழங்குவதற்காக அமைக்கப்பட்டுள்ள விழுதுகள் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை திறந்து வைத்துள்ளார் முதலமைச்சர் MK Stalin. இது யாருக்கான அரசு என்பதன் அடையாளம்தான் விழுதுகள் மையமாகும். மாற்றுத்திறனாளிகள் என்ற சொல்லை உருவாக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவரது ஆட்சி காலத்தில்தான் அந்த விளிம்பு நிலை மக்கள் அடையாளம் காணப்பட்டார்கள். முதலமைச்சர் MK Stalin ஆட்சியில் முழு வாழ்க்கையை நோக்கி அவர்கள் நகர்த்தப்பட்டு வருகிறார்கள் என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் நலனுக்கென 2021-2022 நிதியாண்டில் 813 கோடியே 63 லட்சம் ரூபாய் அளவில் நிதி ஒதுக்கீடு செய்து சிறப்பாக பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினார் முதலமைச்சர் MK Stalin. 2022-23 நிதியாண்டில் 838.01 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு திட்டங்களை தீட்டினார். பராமரிப்பு உதவித்தொகை வழங்கும் திட்டத்தின் கீழ் காத்திருப்போர் பட்டியலில் உள்ள அனைவருக்கும் 1500 ரூபாய் மாதந்தோறும் வழங்க உத்தரவிட்டார். மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் திட்டம் உலக வங்கி உதவியுடன் 6 ஆண்டு காலத்திற்கு 1707 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 3 சக்கர மிதிவண்டிகள், சர்க்கர நாற்காலிகள், காதுகளுக்கு பின்புறம் அணியும் காதொலிக்க கருவிகள், மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் எந்திரங்கள், பேட்டரி பொருத்தப்பட்ட சக்கர நாற்காலிகள் ஆகிய 5 வகை உபகரணங்களின் 36 மாதிரிகளில் 7219 உபகரணங்கள் கொள்முதல் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. நகர பேருந்துகளில், அதாவது ஒயிட் போர்ட் பஸ்ஸில் மாற்றுத்திறனாளிகள் துணையாளர் ஒருவருடன் கட்டணமில்லாமல் சென்று வர அரசு ஆணை வெளியிடப்பட்டது. UDD card வழங்குவதற்கான நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டு 9,30,909 பயனாளிகள் பதிவு செய்யப்பட்டு இதுவரை 5,68,067 பேருக்கு அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. இடஒதுக்கீட்டில் அரசு மற்றும் தனியார் துறைகளிலும் வேலைவாய்ப்பு வழங்கவும் பொது கட்டிடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற தடையற்ற சூழல்களை அமைக்க சமவாய்ப்பு கொள்கை, அதாவது ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி பாலிசி அனைத்து தனியார் தொழிற்கூடங்கள் மற்றும் நிறுவனங்களில் நடைமுறைப்படுத்திட வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசு துறை கட்டிடங்களில் முக்கியமாக வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறைக்கு சொந்தமான 790 கட்டிடங்களில் 4 கோடியே 74 லட்சம் ரூபாய் செலவிலும் 200 சுற்றுலா இடங்களில் 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் செலவில் தடையற்ற சூழல் அமைக்க தணிக்கை மேற்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அரசு வேலைவாய்ப்புகளில் குரூப் ஏ மற்றும் குரூப் பி பிரிவுகளில் 559 பணியிடங்கள் கண்டறியப்பட்டு 1096 பின்னடைவு காலி பணியிடங்களை தனி சிறப்பு நேர்வாக தமிழ்நாடு பணியாளர் தேர்வு வாரியம், ஆசிரியர் தேர்வு வாரியம், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம், மாநில ஆட்சேர்ப்பு பணியகம், மாவட்ட ஆட்சேர்ப்பு பணியகம் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலமாக நிரப்ப உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக dravidam model ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்களையும் நடவடிக்கைகளையும் முரசொலி நாளேடு பட்டியலிட்டுள்ளது. கடுமையான இயலாமை, கடுமையான அறிவுசார் குறைபாடு, தசைச்சிதைவு மற்றும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான பராமரிப்பு உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வந்த 1500 ரூபாய் 2000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டது. செவித்திறன் குறைபாடுடைய மாணவர்கள் பயன்பெறும் வகையில் உயர்கல்வியில் பிகாம், பிசிஏ பாடங்கள் பட்டங்கள் படிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகளுக்கு சுய தொழில் புரிய கடன் உதவி வழங்கும் திட்டத்தினை அறிவுசார் குறைபாடுடையோர், புற உலக சிந்தனையற்றோர், தசைச்சிதைவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் பெற்றோருக்கும் நீட்டித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் திருமண நிதியுதவி திட்டத்தின் மூலமாக தற்போது வழங்கப்பட்டு வரும் நிதி உதவியினை பாதி தொகை ரொக்கமாகவும் மீதமுள்ள தொகையினை தேசிய சேமிப்பு பத்திரமாகவும் வழங்கும் முறையினை மாற்றி முழு தொகையும் ரொக்கமாக வழங்கப்படும் திட்டத்திற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் சுயதொழில் புரிந்து வாழ்வில் முன்னேறுவதற்கு தையல் எந்திரம் வழங்கப்படுகிறது. இதற்கு தற்போதுள்ள வயது உச்ச வரம்பினை 45 60ஆக நீட்டித்துள்ளோம். அரசு பள்ளி விடுதிகளில் தங்கி பயிலும் 1053 மாணாக்கர்களுக்கு தன் சுத்தம், உடல்நலம் பராமரிப்பதற்காக வழங்கும் சோப்பு, தேங்காய் எண்ணெய் வழங்குவதற்கான இதர செலவினம் 30 ரூபாயிலிருந்து 50 ரூபாயாக உயர்த்தி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. பொது கட்டிடங்களில் மாற்றுத்திறனாளிகள் எளிதாக பயன்படுத்தப்படும் வகையில் தடைகளற்ற சூழலை ஏற்படுத்தியுள்ள சிறந்த அரசு நிறுவனம், தனியார் நிறுவனத்திற்கு 1,60,00,000 ரூபாய் செலவில் 2 மாநில விருதுகள் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்று முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் மெரினா கடற்கரையில் கடலுக்கு அருகில் சென்று கடலை கண்டு ரசிக்கும் வகையிலான சிறப்பு நடைபாதையை துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin முயற்சியால் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாகத்தான் விழுதுகள் மையம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் அமையப்பெறவுள்ள 273 ஒருங்கிணைந்த சேவை மையங்களில் முதலாவது மையமாக சென்னை சோழிங்கநல்லூர் கண்ணகி நகரில் அமைக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான மறுவாழ்வு சேவைகள் ஒரே இடத்தில் வழங்கப்பட இருக்கின்றன. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கருணை வழிப்பாதையில் அரசு செயல்பட்டு வருகிறது என்று முரசொலி நாளேடு பெருமிதம் தெரிவித்துள்ளது.